10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைய முயன்ற 9 பேரிடம் ஆதார் அட்டைகள் இருந்ததாக அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அரசு கொண்டு வந்த இட ஒதுக்கீட்டு முறையை அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து அங்கு ஏற்பட்ட மாணவர்கள் கலவரம் நாளடைவில் வன்முறையாக மாறியது. இதனால் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து வங்கதேச இராணுவத்தின் உதவியுடன் பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் அங்கு இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டில் ஏற்பட்டுள்ள நிலையற்ற சூழல் காரணமாக ஆயிரக்கணக்கான வங்கதேசத்தினர் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைய முயன்று வருகின்றனர். அந்த வகையில் வங்கதேசத்தினர் இந்தியாவிற்குள் ஊடுருவி தொழில் நகரங்களான பெங்களூரு, திருப்பூர் போன்ற இடங்களில் தஞ்சமடைவதாக அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா முன்பு கூறியிருந்தார். அவர் கூறியது போலவே சில நாட்களுக்கு முன்பு திருப்பூரில் வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் வங்கதேசத்திலிருந்து மேலும் 14 பேர் இந்தியாவிற்குள் நுழைய முயன்றதாகவும் இதில் 9 பேரிடம் ஆதார் அட்டை இருந்ததாகவும் ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், உளவுத்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைய முயன்ற அரிஃபுல் இஸ்லாம், மொபசல் ஹூசன், நோபி ஹூசன் உள்ளிட்ட வங்கதேசத்தைச் சேர்ந்த 14 பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் 9 பேர் இந்திய ஆதார் அடையாள அட்டையை வைத்திருந்தனர். வங்கதேசத்தில் பதற்ற நிலை தொடங்கியது முதல் எல்லைப் பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் இந்தியாவிற்குள் நுழைய முயன்ற 108 வங்கதேசத்தினர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்தார். அசாம் முதல்வர் கூறியுள்ள இந்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.